கவிஞன், ஏழை எழுத்தாளன், ஆசிரியன், பத்திரிகையாளன், கொடையாளி, சுதந்திர போராட்ட தியாகி, சமத்துவவாதி என பன்முகம் கொண்ட அவனுக்கு அப்போதிருந்த அச்சமூகமிட்ட பெயர் பைத்தியக்காரன். இன்று அவன் எவருமே தொட முடியாத அளவு உச்சத்தில் இருக்கிறான். அவன் தமிழ் அன்னையின் தவப்புதல்வன் தான் சுப்பிரமணிய பாரதி. அந்த எழுச்சிமிகு கவிஞனை பற்றி நீங்கள் பார்ப்பதற்கு முன்
நீங்கள் காண்பது kaaviyaathalaivan. நான் சசிகுமார்.
பாரதி அவன் ஒரு சாதாரணமான மனிதனே அல்ல. எல்லையற்ற சக்தியை அவன் தன் எழுத்தில் அடக்கி வைத்தவன். இன்று நாம் பெண் விடுதலையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றுள்ள பெண்கள் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய தலைப்பு பாரதி. ஒரு முறை பாரதி சகோதரி நிவேதிதையை பார்ப்பதற்காக செல்கிறார். அப்போது சகோதரி நிவேதிதை பாரதியிடம் தங்கள் மனைவி செல்லம்மா வரவில்லையா என்று கேட்க, அதற்கு பாரதி சொல்கிறார், அவளுக்கு ஒன்றும் தெரியாது, அவள் இங்கு வந்து என்ன செய்துவிடப் போகிறாள் என்றதும் அதற்கு சகோதரி நிவேதிதை கூறுகிறார்கள், எல்லாம் தெரிந்த நீர் என்ன செய்துவிட்டீர்கள் என்று கேட்க வாயடைத்து போகிறார் பாரதி. உடனே வீடு திரும்பிய பாரதி தன் செல்லம்மாவின் தோள்களின் மீது கை போட்டுக்கொண்டு வீதியில் நடக்கிறார். வீதியில் இருந்த அனைவரும், யார் இவன், மனைவியை பின்னே வரச் சொல்லாமல் தோள் மீது கை போட்டுக்கொண்டு சரிசமமாக நடந்து வருகிறான், மூடனாக இருப்பானோ என்று ஏசுகின்றனர். ஆனால் பாரதி எதை பற்றியும் கவலைப்படவில்லை. தனக்கு எது சரி என்று பட்டதோ அதை சரியாகச் செய்தான். பாரதி யாருக்காகவும் காத்திருந்ததும் இல்லை, யாருக்காகவும் தன்னை மாற்றியிருந்ததும் இல்லை. ஒருமுறை காந்தி தமிழகத்திற்கு வருகிறார். அவரை கண்ட பாரதி, நான் எங்கள் ஊரில் பேசப் போகிறேன், நீங்கள் என்னோடு வந்து பேச வேண்டும் என்கிறார். அதற்கு காந்தியடிகள், எனக்கு நேரம் இல்லாததால் தற்போது வர முடியாது என்றதும் அதற்கு பாரதி உரைக்கிறார், பரவாயில்லை, நான் தங்களுக்காக காத்திருக்க முடியாது, நான் சென்று வருகிறேன் என்று சொல்லிவிடுகிறார். பாரதி அன்று ஊரில் பேச இருந்தது என்னவோ 4 சிறுவர்களிடமும் 2 பெரியவர்களிடம்தான். ஆனால் அந்த கூட்டத்திற்கும் காந்தி வர வேண்டும் என்று அவர் நினைத்தார். அவர் சிறிய விதையாக இருந்தாலும் அதற்குள் பெரிய விருட்சம் அடங்கியுள்ளது என்பதை நம்பினார். பாரதி ஏழையாக இருந்தாலும் கர்ணனாக இருந்தான். மழையில் நனைந்த ஒரு பெரியவருக்கு தான் கட்டியிருந்த வேட்டியை அவிழ்த்து அவருக்கு கட்டிவிட்டவன். மதம் பிடித்த யானைக்கே பழம் தந்தவன்.
உங்களை யாராவது சிறியவன் என்று ஏசினால் அவர்களிடம் உரையுங்கள். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டினில் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. கழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ? நீயும் நானும் அக்கினி குஞ்சுகள் நண்பா. நாம் சிறியவர்களாக இருந்தாலும் காட்டையே எரிக்கும் வல்லமை கொண்டவர்கள் என்கிறார் பாரதி. எல்லையற்ற சக்தி உனக்குள்ளும் எனக்குள்ளும் அடங்கியுள்ளது. எவரையும் வெற்று காகிதமாக எண்ணிவிடாதே. ஒரு நாள் அவனும் மேலே பறப்பான், நீயும் அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும். இது பாரதியின் கவிதை. இது போன்ற தன்னம்பிக்கை பதிவுகளுக்கு நீங்கள் kaaviyaathalaivan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.